ஹார்மோனியப்பட்டி வாசிக்கக்கூடிய ஹார்மோனிய மாஸ்டருக்கு இரண்டு கால்கள் வராம போயிடும் ஆண்டவரே. பிரி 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 பிரி. ஆண்டவரே, மிருதங்க அடிக்கக்கூடிய மிருதங்க மாஸ்டருக்கு இரண்டு கைகள் வராம போயிடும்.
காதலன் பார்த்தேன் மாலை தோளில் சேர்த்தேன்.
ஏண்டி தங்கச்சி, நாம் இருவரும் வந்து விட்டோம்.
அக்கா. ஆமாக்கா.
ஆமா, இந்த அறிவு எங்க போய் தொலைஞ்சாங்க?
ஏய், அடிய போடி.
சும்மா சுத்தாத்துற.
ஏய், சும்மானா சீனை காட்டுற இல்லை இடுப்பு ஆட்டுறதான் பாட்டு. என்னடா பாடிக்கிறீங்க?
ஓ என்னம்மா அது கானா சுதாகர் பாட்டு, இது சாரதி பாட்டு.
என்னடா?
சும்மா சீனை காட்டுற, நான் சுத்தாத்துற, கொஞ்சம் கூட அடங்க மாத்துறேன். நீ ஒரு பாத மாத்துற, அடிக்கடி கால மாத்துற, சாரதியை ஏமாத்துற.
ஆண்டா, நீ எனக்கு தொங்க தொங்க தாலி கட்டி வச்சுங்கிற, உன்னை ஏமாத்த சொன்ன.
போதுடி போதுடி போதுடி, எப்படியா போதுமா?
அறிவி, இவ்வளவு காலமாக எவ்வளவோ ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறோம்.
ஏம்மா? ஆமா.
அங்க இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டு இருக்கிறோம்.
ஏ
அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆலயத்திலும் இல்லாத விதையாக படவேடு என்று சொல்லக்கூடிய சேத்திரத்திலே அன்னை ரேணுகா பரமேஸ்வரி சிரமாகப்பட்டது பூமிக்கு வெளியேயும் உடலாகப்பட்டது பூமிக்கு உள்ளேயும் அப்படியாக விசித்திரமாக காட்சியளிக்கிறதாம்.
ஏ ஆமா. ஏ மேல்மா. ஆ
என்னத்த சொல்லுங்கிற?
பொட்டிக்காரன் பாரு.
அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இப்பொழுதே ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி வணங்க வேண்டும்.
ஏ
பூஜைக்கு உண்டான ஏற்பாடு யார் செய்யணும்?
நான் தான் செய்யறேன்.
நீ தான் செய்யணும். இங்க யாரும் உனக்கு போடா போடா.
கருப்பு மொத்தம் பூசுடா பாவி டேய்.
டேய், எங்கடா வந்துக்கிறான்?
கோயிலுக்கு
ஒரு கோயிலுக்கு வந்தா வாயில் வாயில் அடிக்கிற பழக்கம் என்ன?
பழக்கம் என்னடா பழக்கம்? டேய்,
அந்த பொட்டிக்கார போய் அபாபா பொட்டிக்கார போய் போய் நைத்தீங்க பாருமா.
டேய், அவருக்கு அழுத்துற வேலை அழுத்த கால பணத்தை எண்ணுவாங்க.
ஓ பெட்டிக்கார, கருப்புறம் கொளுத்தணும், அந்த பொட்டி கொடு.
எதை பெட்டியா?
வச்சுக்கிறா குடியா.
ஏய், இது கல்புரேத்திர பெட்டியா? இது ஹார்மோனிய பெட்டி.
என்ன ஏன் 10 மணிக்கெல்லாம் எத்தனை வச்ச?
எப்ப தந்தைக்கிட்டான்?
காலைல 6 மணிக்கு ஏத்த போ.
6 மணிக்கு தந்த இப்ப படத்தை என்ன அண்ணன்.
10 மணி கூட ஆகல, 9:45 சீக்கிரமா ஆரம்பிங்க. உனக்கு 6 மணிக்கு ஆரம்பிச்சா பணத்தை யார் எத்தனை வாங்குறா?
போது நீ அம்மா.
எதுக்கு வரீங்க? கூத்தாடுறதுன்னு வர. அப்புறம் என்னடா? டேய், அது பேர் இசை கருவிடா.
இப்போ உங்களுக்கு கோழிக்கறி போடலன்னு கேட்டுங்கிற ஈசக்கறி
நானடா கோழிக்கறி போடுங்க போடுங்க வாரி வாரி துணுங்கிறேன்.
இல்லைங்க, நல்லா வச்சு
சரி, ஒரு நீ கேட்டது தீப்பெட்டி, இதுல இருந்து தீ மட்டும் தான் வரும்.
டீ பட்டி அதில் தான் பீ வருதா?
எட்டு ரசிக்கிறான்.
ஏம்மா என்கிட்ட குச்சிக்குத, கொஞ்சம் கூட கீச்சு விடு.
என்னது உங்ககிட்ட குச்சிக்குது? அம்மா
மாசி மாசி
டேய், என் மாசு நம்சு போய்க்குது, அது எரியவே எரியாது.
புரியாதா?
ஆஹா,
ஏம்மா உந்த
ஏய் சோதனை பண்ணி பாரு.
அங்க இல்லை.
டேய் ஆகட்டும்டா.
ஏமா ஏமா சந்தேகம்மா,
அம்மா உனக்கு ஒரு சந்தேகம். அது என்ன சந்தேகம்?
கோயிலுக்கு வந்துக்கிறோம், ரெண்டு லேடிஸ் வந்துக்கிறீங்க.
அம்மன் ஆலயம் வந்திருக்கிறோம். நாங்கள் தான்டா அது.
ஆமா, தலை குத்தின்னு வந்தீங்களா?
ஒரு கோவிலுக்கு செல்வதென்றால் குளித்து விட்டு சுத்தபத்தமா வந்து கேட்கணும். அது வேற அர்த்தம், அவ்வளவு.
உனக்கு மூணு நேரத்தில் இன்னைக்கா?
அது உண்மைதான்டா. எனக்கு 3ஆம் நேத்தா, இவளுக்கு 4ஆம் நேத்து, இவளுக்கு 5ஆம் நேத்து, அவளுக்கு 6ஆம் நேத்தா, வாத்தியார் அம்மாவுக்கு 7ஆம் நேத்தா, சின்ன தங்கக்கிறா போற என் மருமவா அவளுக்கு 8ஆம் நேத்தா, உனக்கு 9 நேத்துல 9.
ஆ ஆ ஆ எப்பா கம்பெனியை மொத்தம் 9 வந்துருக்குங்க.
எங்களுக்கு வேற என்ன வேலை? அமாவாசைக்கான அந்த குட்டியான எடுத்துக்கும் போடுற நேரம் மலையனூருக்கு அங்கே பயன் சுத்தி போடுறதுக்கு ஒரு 9க்கா அதுக்கு குட்டியான கம்பெனி சேர்த்துக்கிறான்.
மலையனூருக்கு. ஐயோ போதுங்க.
டேய் இரா இரா இரா, அந்த 9 சேர்த்து விட்டு தான் நான் தான் அது போலீஸ்கார வண்டி மாட்டேன். யாருன்னா போய் பேசுறீங்களா?
நீங்க உங்களுக்கு தான் ஏம்மா, உங்களுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது. நீ இறங்குனா போதும் ஏம்மா, போய் வாங்க.
என் மவுஸ் தெரிஞ்சிச்சா சொன்னாங்களா? ஆகட்டும்டா.
உங்களுக்கு தான் ஏம்மா.
அம்மா தாயே, இது ஹரிச்சந்திர கோயில எல்லாருக்கிட்டையும் உத்தரவு கேட்டு என்ன எடுத்து ஒரு கொளுத்தி போடுறா இன்னைக்கு.
உத்தரவா?
அம்மா தாயே,
ஏய் டேய் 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 கம்யூனிட்டி பையா, டேய் கொப்பளம் போட்டுக்கிட்டு பாடுறா. டேய்
ஓ பெட்டிக்கார சும்மா எரியுதே, அடுப்புல போட்டலான்னு போடு.
ஆ ஆ டேய் கொப்பளம் போட்டுக்கிட்டு பாடுறா. நேத்து ஆஸ்பத்திரி விட்டு போயிட்டாந்தாங்க. அங்க வா உன்னை
அடுப்பு எங்க வச்சுக்கிறேன்? அடுப்பு எங்கட அடுப்பு எங்கட வச்சுக்கிறேன்?
ஐயோ கையில் அடிக்காதீங்க விட
அடுப்பு எங்க வச்சுக்கிறேன்? அடுப்பு எங்கட வச்சுக்கிறேன்?
உக்காந்து.
ஏய், போது நேரத்துல தொல்லை செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ.
ஓ அப்பா போய் வா, சாமி கும்பிடுமா.
அம்மா தாயே,
உன் மகளனுக்கு எல்லாம் நீயே. உன் மகளனுக்கு எல்லாம் உன் மகரனுக்கு எல்லாம் நீயே. தரு குங்குமந்தான் மங்கையர்க்கே காவல், தரு குங்குமந்தான் மங்கையர் காவல். மகமாயி சமயபுரத்தாய் உன் மகரனுக்கு எல்லாம் வேப்ப மரத்தில் எப்படி கூடி திருநீரே அம்மா உன் மருந்து, திருநீரே அம்மா உன் மருந்து, அது அறிந்தாலே நோய் தீர்க்கும் பறந்து.
அலையலுவே அலையலுவே அலையலுவே. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஜெப செய்யறோம் ஆண்டவரே. பரமலோகத்திற்கு பரம பிதாவே, ஹார்மோனிய பட்டி வாசக்கூடிய ஹார்மோனிய மாஸ்டருக்கு இரண்டு கால்கள் வர்றமா போயிடும் ஆண்டவரே. பிரி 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 பிரி.
வர திருப்பிரிய.
ஆண்டவரே, மிருதங்க அடிக்கக்கூடிய மிருதங்க மாஸ்டருக்கு இரண்டு கைகள் வராம போயிடும்.
ஏய்,
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். ஓம் சட்டி பல்லா சட்டி பருப்பு சட்டி திருப்பதி முருகனுக்கு அரோகரா. சித்தினி வெங்கடேஸ்வரம கோவிந்தா கோய்.
எத்தனை அப்படியே தோல் பட்ட உறிஞ்சு போற மாதிரி அடி விழும். டேய், நான் மனைவி வந்தது யாரா?
மாறி வத்தா.
சரி மாறி ஆத்தாட பாவி. ஏண்டா இந்த அம்மா இந்து கடவுள்டா, அதை விட்டுட்டு ஆண்டவராண்ட போறேன். அல்லாஹ் அக்பர் எல்லாம் அங்க போறேன். ஓம் சக்தி பல்லா சக்தியா
ஓம் சட்டி பல்லா சட்டி பருப்பு சட்டி.
பருப்பு சட்டியா? இந்த கம்பெனில இருக்கிறது ஒரே ஒரு பல்லா சட்டி யார் தெரியுமா?
நீ தான் அந்த பல்லா சட்டியா?
எனக்கு நல்லா பல்லு கேட்டுக்கிறேன் இருந்துச்சு.
அவரு தான் இருந்துச்சு. கம்பி போட்டு ஊன்னு ஆகிட்டோம்.
ஊர் ஊருக்கு அசிங்கப்படுத்துன்னு சொல்லிவிட்டு, சும்மா இல்லாத ஒரு ஒரு ஊரா அசிங்கப்படுத்துன்னு சொல்லிவிட்டு சும்மா இல்லாத 40,000 கொடுத்துட்டு பல்லு கிளிப்பு போட்டு நான் படுற பாடு. டேய், சோறு துண்ண முத்தாட என்னால பீ துண்டா பீட துண்ணா.
சோத்துனாத பிஸ்கட் Biscuit biscuit பிஸ்கட்.
ஏய்
ஏம்மா அதிகமா தூக்காத
என்ன ஆகணும்?
பையன் பையன்.
டேய், அது மட்டும் கிடையாதுடா, நோக்கு புரிய மாட்டேங்கிறது. திருப்பதியில் இருக்கிறது பகவான், திருத்தணியில் இருக்கிறது முருகப்பெருமான்.
இந்த மாட்டுக்கு கிருபான் வரீரா?
வேற வேலையே இல்ல. கிருபானந்த வர கூத்தாரத்துக்கு பொம்பளை போட்டு வந்துட்டுக்கிறேன். ஏய், நான் சொல்ல வார்த்தை கேளு.
ஓ வாய மூடுமா.
என்னடா?
திருப்பதி ஒரு தான் முருகரு, திருத்தணியில் ஒரு வெங்கடேஸ்வர பெருமாள்.
ஆ
அப்படியே வச்சுக்கடா. திருத்தணியில அதாவது வெங்கடேஷ் பெருமாள், திருப்பதியில முருகர், இந்த திருப்பதியில இருக்கிறாரு
முருகர்
முருகரு.
முருகரு
முருகர், அவரு நீ எப்படி வணங்குவேன்?
யார் வாங்குற?
ஏய் கம்ப்ளைண்ட் பையா அரோகரான்னு சொல்லு. நீ சாமியார் தானே?
படிக்கார, நான் சாமிக்கு தான் கும்பிட்டுக்கிறேன்.
டேய், என் காதுல சரியா வேலை.
டேய்
யார்
டேய் ஏ பையா, நீ அரோகரான்னு சொல்லி சாமியார் தானே? எங்க அவ்வை சன்மிக்கு ஆளை காணுமே, எங்க போய்க்கிறா சொல்லு.
உமாவே சொல்லுங்க.
டேய் சொல்லிடுறா.
ஆத்துல கடை இப்ப பழகா.
டேய்,
அவ 2 மணி நேரமா ஆள் இல்லையா?
நான் சொல்லு வார்த்தை கேளுடா. உண்மையாகவே திருப்பதியில பகவான், திருத்தணியில முருகப்பெருமான்.
இவங்க எப்ப மாத்தினாங்க?
கொரோனாவுக்கு லாக்டவுன் போட்டாங்க பாரு, அப்ப மாறிக்கிறாங்கடா.
ஏன் சொல்லியம்மா?
உங்ககிட்ட சொல்லலான்னு கார் எடுத்துக்கினேன். வெத்தலை பூ பழம் பாக்கு ஸ்வீட்டு மிச்சர் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நீ லீவ் போட்டு எங்கேயோ போயிட்டு வாலாச்சாக்கு வீடியோ எடுத்துக்கிறான்.
அவா
கேட்டா
நீ அறிவாய் எல்லை, உன் பேரருள் தான் வளர்ந்த இந்த பெருமை. நீ அறிவாய் எல்லை, உன் பேரருள் வளர்ந்த இந்த பெருமை. சிறு துளியை எனக்கு கற்ற கலைய சிறு துளியை எனக்கு அது கடலாக தந்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரம்.
அம்மா தாயே, நீ கோவிந்தா என்று சொன்னோடு என் குறையெல்லாம் தீர்ந்து விட்டது.
கோவிந்தா,
இந்த முடி மீது வந்தது யாரம்மா?
முடி மேல ஈரும் பேணும் தாண்டி வரும்.
அம்மா, இந்த பாலகன் மீது வந்தது யாரம்மா?
அப்படி கேளுடி.
ஆமா அம்மா, கல்யாண பத்திரிக்கை இல்ல காது குத்து பத்திரிக்கை இல்ல சீமந்த விழா பத்திரிக்கை இல்ல பிறந்தநாள் விழா பத்திரிக்கை, எந்த பத்திரிக்கை வேணும் உங்களுக்கு?
பத்திரிகை தாடி. நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன்டி.
ஏன் வர மாட்டீங்க?
மொய் வைக்க சொல்லுவீங்களே, நான் எங்க வருவேன்?
அறிவாய் தாய் அம்மா, நீ கேட்ப பத்திரிக்கை இருந்தா புரியுமா?
நாடி வேப்பாள சொன்ன கொய்யால தந்துக்கிறீங்க.
அம்மா, நீ கூப்பிட்டோன்னு குபீல் கிளம்பி வந்துட்ட. எங்க தேடினாலும் வேப்பிலையே கிடைக்கல. அதனாலதான் இந்த கொய்யா இலைய எடுத்தாந்துக்கிறேன்.
ஆத்தா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்டி.
ஆகட்டும் தாயே.
வந்துக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் கொல்ல மாதிரி வந்துக்கிறேன்.
அம்மா, கொள்ளை மாதிரி கொள்ளையில இருக்கணும். இங்கே எதுக்கு வந்த?
இந்த ஊர்ல திருவிழா செஞ்சாங்களா?
கோலாகலமா செய்தாங்க.
இந்த ஊர் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலரு, வார்டு உறுப்பினர், கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, பொய்து வெடித்துக்குள்ள வாழ்ந்து போய் வர.
தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலரு, உறுப்பினர்கள், தர்மகர்த்தா, பூசாரி, விடையெடுத்துக்கொள்ள. அம்மா, அவங்க மேல உனக்கு அம்மா இவ்வளவு கோபத்தாயே
திருவிழா செஞ்சாங்களே, இந்த கொல்ல மாதிரி கூப்பிட்டு செஞ்சீங்களாடி?
செய்தாங்களே. அம்மா, திருவிழா போது எல்லா தெய்வத்தையும் அழைச்சாங்க. நீ தானே வந்து போனேன்.
எனக்கு நாடி குத்திங்க.
உனக்கு குஞ்சு குத்தும் என்ன?
குஞ்சு குத்தியா?
ஆ ஏம்மா, கோழி குஞ்சுமா, கோழி குஞ்சு.
உன் குஞ்சு எனக்கு வேணாடி. அப்படி தெளிவா சொல்லி குஞ்சுன்ற உன் சொத்த குஞ்சு எனக்கு வேணாடி.
அம்மா, கோழி கொடுத்து தாயே, கோழி கொடுத்தோம்.
எத்தனை கோழி கொடுத்த?
2 கோழி கொடுத்து.
2 கோழி இந்த கொல்ல மாதிரி பத்தாது.
வேற எத்தனை வேணும் தாயே?
ஒரு 500 கோழி சுத்தி விடுங்கடி.
ஏம்மா, அந்த 500 கோழி அறுக்க கூடாதா? அப்படி சுத்தி விட்டா என்ன செய்வீங்க?
ஆத்தா கோழி பண்ண வச்சுக்க போறேன்டி.
அறிவாளி அம்மா, அது நீ கேட்ட மேல கொடுத்தனு தாயே. உனக்கு ஏதாவது தேக்கு ஒரு கனியா 4 எலுமிச்சமா உடைச்சனம்மா.
4 எலுமிச்சமா பத்தாதுடி, ஒரு 300 எலுமிச்சமா கொடுங்க.
வேற எத்தனை வேணும்? அம்மா, 300 எலுமிச்சம்பழம் எதுக்குமா?
ஆத்தா எலுமிச்சை ஊறுகாய் போடுங்க.
அம்மா, அதையும் நீ கேட்ட மேல கொடுத்துரு. உனக்கு தான் 5 தேங்காய் உடைச்சோம் என்ன? ஐயோ அம்மா, நீ ஆவேசப்படாத. இவன் ஒத்த நாடி செத்துக்கிட்டு போட போறான் தாயே.
5 தேங்காய் பத்தாதுடி, ஒரு 200 தேங்காய் கொடுங்கடி.
வேற எத்தனை வேணும்? 200 தேங்காய் எடுத்து என்னம்மா பண்ணுவேன்?
ஏண்டி எனக்கு திருவிழா செய்யும் போதுதான் நல்ல நிலை வந்து கத்துறாடி.
ஆ செய்யும் போதுதான் ஏத்துறாங்க.
திருவிழா முடிஞ்சு போச்சுன்னா ஆத்தாக்கு பாம்பாயில வந்து கத்துறாங்கடி.
முடிஞ்சதுமே அம்மா,
ஆத்தா கண்ணு எரியுது.
இந்த பாமர மக்களுக்கெல்லாம் பண கஷ்டம் தாயே, அதனாலதான் பாமாயில ஏத்துறோமா.
நீ 200 தேங்காய் குத்தனா ஆத்தா செக்காடி இருந்துங்கன்னு நான் குளிமையா தேங்காய் எண்ணெய் விளக்கேத்தி பண்ணி.
அப்படி கொடுத்தா ஆரியாந்து ஆகட்டும் தாயே, அதையும் நீ கேட்ட மாதிரியே கொடுத்துறோம். உனக்கு ஆடி மாசமான கூழ் ஊத்துறோம்னா கூழ் ஊத்துறோமே.
ஆடி மாசம் எத்தனை மணிக்கு ஊத்துற?
மத்தியானம் 12 மணிக்கு ஊத்துறோம்.
12 மணிக்கு.
ஆமா.
நீ எத்தனை மணிக்கு சாப்பிடுற?
நான்லாம் காலையில எழுந்தோடனே 8 மணிக்கெல்லாம் தானு சாப்பிட்டுருவேன்.
8 மணிக்கெல்லாம் நீ சாப்பிடுற.
ஆமா.
ஆத்தாக்கு 12 மணிக்கு தான் கூழ் ஊத்துறியே.
ஆமா.
ஆத்தாக்கு அல்சர் வராதா?
அம்மா, இந்த அகில உலகத்தை ஆளக்கூடிய தாய் உனக்கு அல்சர் வந்துட்டா நாங்கெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல் போறதுமா?
ஏண்டி கூழ் ஊத்துறியே, அதுல ஏண்டி வெங்காயம் தயிர்மா போடுறீங்க?
அம்மா. ஆமா. அம்மா, உன் உடம்பு குளிரணும், மனசு குளிரணும், அதனாலதான் வெங்காய தயிர் முறையில கலந்து ஊத்துறோம்.
அடி பாவீங்களே, அதை குச்சி விட்டு ஆத்தாக்கு ஜல் பிடிச்சிங்குது.
அம்மா, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்?
இனிமேல் கூழ் ஊத்தாத, மாத்து.
அதுதான் பாரம்பரியம். உனக்கு என்னதான் வேணும்?
Chicken biryani, mutton biryani, fried rice, chicken 65, finger roll, burger, pizza. ஏண்டி சவர்மாலாம் வந்த மாதிரி இப்போ
அம்மா, இவ்வளவு நேரம் நீ சொன்னதையெல்லாம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க கேட்டுங்கிறாங்க. இந்த வருஷம் ஆடி மாசம் கூழுக்கு பதிலா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எறா பிரியாணி, ஸ்ப்ரிங் ரோலு, shawarma, chicken 65, ஆமா பீட்சா கப்பு கர் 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 கர்ன்னு என்ன சொல்லி என்னது
கர்கர்லடி பர்கர்.
அதில் தந்த உனக்கு கும்பப்படையில் நாங்க போடுறோம் தாயே, நாங்க போடுறோம்மா.
கும்பப்படையில ஏண்டி இது முன்னாடி படையல் போனா தையலில போறீங்க, வாயாலையில போறீங்க, முன்னாடி கம்ப்யூட்டர்ல போறீங்க, ஆத்தாக்கா பேப்பர்ல போறீங்களா?
அம்மா போட்டா ஆமா ஆமா. அம்மா தாயே, இது கலிகாலம் கம்ப்யூட்டர் யுகமா மாறி போச்சு தாயே, அதனாலதான் நாங்களும் மாறிட்டோம். ஆமா, நீ என்ன கம்ப்யூட்டரு பேப்பர் ஒரே இங்கிலீஷ் பேசுங்கிறா?
ஆத்தா உங்களுக்கு ஏத்த மாதிரி மாறினே வரண்டி.
தவறே கிடையாது தாயே. அம்மா அம்மா, அப்படி உனக்கு கூழூத்தி முடிஞ்சதுமே உன்னுடைய விக்கிரகத்தை வண்டி வாகனத்துல வச்சு மேலதான முழங்கு வான வேடிக்கையோடு இந்த பாமர மக்களை எல்லாம் பார்க்கிறேன்.
ஏண்டி
உனக்கு சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கிறேன்டி, நான் ஆனந்தமா இருக்கிறேன்டி.
ஆகட்டும் தாயே, ஆகட்டுமா?
நேத்து என் மக்களை பார்த்ததுல நான் சந்தோஷமா இருக்கேன்டி.
ஆ, அது போதுமா?
ஏண்டி
அம்மா, ஏன் அழுவுறீங்க?
திருவிழா முடிஞ்சு போன உடனே என்ன எதுவுமே ஆலயத்துல வச்சிருங்களே, ஆத்தா நான் தனியா இருக்கிறேன்டி, எனக்கு போர் அடிக்காதா?
நீ அழுவாதம்மா. அம்மா, அதனால அதுக்கு நாங்க என்ன பண்ற?
என் ஆலயத்துல 50 ஜெல்லட்டி வைத்த மாடுங்கடி.
ஏம்மா, நீ கேட்ட மாதிரியே 50 இன்ச்சில் LED TV எடுத்தது மாட்டிடுறோம். அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்?
ஆத்தா நாடகம் பார்க்கணும் சீரியலே.
ஆ, என்ன சீரியல் பாப்ப?
சரவணன் மீனாட்சி, செம்பருத்தி, நந்தினி, நாகினி, மோகினி, சன் டிவில மருமகள், ராணி, கோணி நாடகம்லாம் வந்த மாதிரி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அம்மா, போனின்னு கூட நாடகம் வருதா?
இப்ப ஷூட்டிங் எடுத்துக்கிறாங்க.
அம்மா, இந்த நாடகம்லாம் முடிஞ்சுட்டா என்ன பண்ணுவேன்?
அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகும். ஆத்தா யூடியூப்ல போட்டு ரிவன் பண்ணி பாப்பண்டி, ரீசார்ஜ் பண்ணி விடுங்கடி.
நெட் பேக் காலி ஆயிட்டா நான் எதுக்கு பண்ணணும்?
நான் எதிரி மய வரைக்கணும், காஞ்சி பண்ணி வர வச்சுருவேன், வாரத்துன்னு போடுவேன்.
அம்மா, அப்படியெல்லாம் செய்யாதம்மா.
கோயிந்தா.
உனக்கு மாதா மாதம் ரீசார்ஜ் நான் பண்றேன், இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு அடி போட்டு விட்டுருந்தாயே.
ஏண்டி ஆத்தாவோட ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
அம்மா, நிக்க முடியல, நின்ன நக்க முடியலன்னுங்கிறியம்மா.
ரொம்ப நேரம் வந்தா என்ன பொய் மாதிரி தான் சொல்லுவாங்கடி.
அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா.
நான் மலையேறி போறேன்டி.
நீ அவசரப்படாத தாயே. உன்னை எதுக்காக தெரியுமா இவ்வளவு கஷ்டப்பட்டு வர வச்சேன்?
எதுக்குடி?
அம்மா, எனக்கு பெரிய குறைமா குறை.
குறைய விட்டுடி, வேற ஆள் பிடிச்சிக்கோ.
அம்மா, என் மனக்குறை சொல்லுங்க தாயே, மனக்குறைமா.
சீக்கிரம் சொல்றி.
அம்மா, 6 மாசமா எனக்கு தீராத வயிற்று வலி தாயே.
உனக்கு ஓத்துனோதா?
வயிறு வலிக்குமா? வயிறுமா அப்படிங்கிறேன்.
ஊரு ஊரா கூத்தாடுற, கறி மீனுமா சாப்பிடுற.
ஒரே கோழிக்கறியே சாப்பிடுறேன்.
ஒரு வேளை சூட்னால வயிறு வலிக்குதா, இல்ல போறாம இல்ல செய்வினை வச்சுட்டாங்களா அப்படின்னு சந்தேகமாகுது.
இருக்குமா? செய்துட்டாளா? இருக்குது.
ஆத்தா நான் கண்டுபிடிக்கிறேன்.
நீ தான் கண்டுபிடிக்கணும் அம்மா.
விட்டு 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 விட்டு.
அம்மா, எதை விட்டுட்டு எங்க விட்டுட்டு தேடி கண்டுபிடிக்கிட்டா?
ஆத்தா கரண்டு வந்துரி.
வந்தா தானே என் குறை தீரும்.
நீ ரெண்டு இடத்துல பயந்துருக்கிற.
நான் ரெண்டு இடத்துல பயந்துட்டேனா?
ஆமா, அதனாலதான் உனக்கு ஓத்து நோவுது.
அது எப்பேற்பட்ட இடமா? அம்மா, அது எப்பேற்பட்ட இடம் தாயே?
ஆத்தா சொல்லுவேன், அந்த இடத்துக்கே நீ போக கூடாது.
சொன்னா சத்தியமா நான் போக மாட்டேமா.
முத இடம் உன் வீட்டுக்கு கொல்லப்புற போனியா?
எங்க? ஆ, போகணுமா?
பனை மரத்து மேல மூத்திரம் மேஞ்சியா?
அசிங்கமா இருக்குது.
பேஞ்சியா? ஓலை மேல பேயும் போது ஜல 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 சவுண்ட் வந்துருக்குமே.
கேட்டு கேட்டு கேட்டு.
நீ எங்க தாண்டி பயந்துக்கிற? நீ எங்க தாண்டி?
அம்மா, ரெண்டாவது இடம் எங்க தாயே?
ரெண்டாவது இடம் செய்யாத்துக்கு போனியா?
எங்க? வரும்போது போய் தான் வந்தேன்.
மணல்ல மூத்திரம் மேஞ்சியா?
அம்மா, பெஞ்சு
பேஞ்சியா? மணல்ல பேயும் போது நொறு நொறையா கிளம்பி இருக்குமே.
கிளம்பிச்சே கிளம்பிச்சே.
நீ எங்க தாண்டி பயந்துக்கிற? நீ எங்க தாண்டி?
அம்மா, என் வாழ்நாள்ல அந்த ரெண்டு இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
போகாத,
அப்பேற்பட்ட வேலையை நான் செய்ய மாட்டேன்.
செய்யாத.
இது தீரத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுமா?
ஆத்தா நான் மந்திரம் போடுற மாதிரி இந்த ஆத்தா மாதிரி உனக்கு யாரும் மந்திரம் போட மாட்டாங்க.
நீதான் போகணும் அம்மா. முடியாதும்மா.
உனக்கு வயிறு வேணா என் மாதிரி, நான் உனக்கு வயிறு வேணா என் மாதிரி, நான் உனக்கு வயிறு வேணா என் மாதிரி, உனக்கு வயிறு வேணா என் மாதிரி
ஏம்மா, இது வரைக்கும் எவ்வளோ தெய்வங்கள் மந்திரம் போட்டுக்குது.
போட்டிருப்பாங்க.
ஆனா அந்த மந்திரம் காதுல கூட கேட்காது.
கேட்டிருக்காதிரி, ஊருக்கா கேட்டிருக்கண்டி.
ஆனா நீ ஒரு மந்திரம் போட்டு பாரு, அடா அடா அடா, காதுல தேன் பாயிற மாதிரி ஜில்லுன்னு.
நான் மலையேறி போறேன்டி, எங்க அக்காவை பக்கத்து மலையனூர் போறேன்டி.
ஆ, மலையேறி எங்க போற? அம்மா, உனக்கு மலையனூருக்கு கார் வச்சு நான் அனுப்பி வைக்கிறேன் தாயே.
நேரம் ஆகணும்.
வந்தது தான் வந்தேன். எனக்கு இன்னும் ஒரே ஒரு குறை.
ஒரே கிடையாது, மொத்த ஜிலேபி தான்.
நான் ஏரியில கேட்கலமா, என் மனக்குறைய சொல்லிக்கிறேன் தாயே.
சீக்கிரம்
அம்மா, எங்க வீட்டுல 10,000 ரூபாய் பணமும் 10 சவர நகையும் யாரோ எட்டு போயிட்டாங்க. நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
10,000 ரூபாய் பணம், 10 சவர நகை.
ஆமா ஆமா, வந்துட்டு சொல்லு.
ஆத்தா நம்பி வந்துட்டேன். நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். இந்த ஆத்தாக்கு நாடி செய்வேன்.
அப்படி நீ கண்டுபிடிச்சு சொன்னா 5 ரூபாய் எடுத்து உண்டியில போடுறேன்.
சத்தியமா கெடுக்காது, கெடுக்காது.
எதுக்கு எதுக்கு?
நான் உண்டியில 5 ரூபாய் போறேன்ற.
அம்மா, உனக்கு என்னதான் வேணுமா?
10,000 ரூபாய் பணம், 9,500 ரூபாய் ஆத்தா உண்டியில போடு.
ஆமா, அதுக்கு மேல அது கெச்சா என்ன கிடையாது என்ன?
10 சவர நகை, 9.5 சவரம் ஆத்தா உண்டியில நீ போட்டுட்ட.
ஆ ஆ அம்மா, நீ கேட்டது எல்லாம் நான் கொடுத்துட்றேன்.
நான் கண்டுபிடிச்சு சொல்லி போறேன் யாருன்னு.
எனக்கு எட்டும் யாருன்னு தெரிஞ்சா மட்டும் போதும். எனக்கு எங்க அப்பா மேல தான் சந்தேகமாகுது.
உங்க அப்பா எடுக்கல, உங்க அம்மா எடுக்கலடி, உன்ன போட்டு போய் எடுக்கலடி,
எங்க அம்மா எடுத்திருப்பாங்களா? எங்க அண்ணன் எடுத்திருப்பானா? அம்மா, எங்க அக்கா எடுத்திருப்பாளா?
உங்க அக்கா எடுக்கல.
எனக்கு கம்பெனி முதலாளி எடுத்திருப்பாரா?
அவர் எடுக்க மாட்டார்.
அந்த பொட்டிக்கார் எடுத்திருப்பாரா?
பொட்டிக்கார் பிஸ்கெட் வாங்கி எடுத்துங்கிறார், அவர் எடுக்க மாட்டார்.
அம்மா, அது மருதங்கார் எடுத்திருப்பாரா?
அவரே இல்லடி.
யாருமே எடுக்கலன்னா பப்புன சாரானே சார் தான் எடுத்திருப்பாரா?
பப்புனு சார் அண்ணே சாரதியா, அவன் பண நகலை திருட மாட்டான், திருடுவான் மனசு தான் திருடுவான்.
ஆ ஆ, வேற என்னத்தா என்னத்தா? ஆ, ஏம்மா, நீ நான் சாமியாரத்தை மறந்துட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிற தாயே.
கோவிந்தா
அம்மா, அப்படி யாருமே எடுக்கலன்னா வேற யார் தான் எடுத்துருமா?
10,000 ரூபாய் பணம், 10 சவரன் நகை யார் எடுத்து தெரியுமா?
ஆமா. எனக்கு யாரு சொன்னா?
ஆத்தா சொல்லுவேன், இந்த கொல்ல மாதிரி தான் சொன்ன எனக்கு காட்டி கொடுக்க போறேன்.
சத்தியமா உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் தாயி.
10,000 ரூபாய் பணம், 10 சவரன் நகை யார் எடுத்து தெரியுமா?
ஆ எனக்கு யாரு
அதை திருட ஏத்த மாட்டாண்டி, அதை திருட ஏத்த மாட்டாண்டி.
அதை திருட எட்டு முட்டான்னு தான் உன்னால குறி கேட்கறதுக்கு வந்தேன். விளக்கமா எனக்கு தெரியாத நீ எத்தாந்த திருடுனா எட்டு முட்டான்னு சொல்றியா? அம்மா, நீ சொன்ன வரைக்கும் போதும்.
ஆத்தா அது வரையும் தாண்டி சொல்லுவேன்.
இவ்வளவு நேரம் நீ குறி சொன்ன போது எல்லாருமே திரும்ப சொல்லிக்கிறாங்க உன்னை போய் மாதிரி எத்தாங்க.
ஆமாண்டி, நானி சொல்றாங்க எல்லாரும். வேண்டாம். நான் உண்மையில தெய்வண்டி.
அம்மா, அப்படி நீ உண்மையான தெய்வம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க நம்பணும்னு சொன்ன நீ எதுவும் பண்ணாத.
நான் என்னடி பண்ணணும்?
உன் நாக்கில் கற்பூரத்தை ஏற்றி வைப்பேன், அது நின்று இருந்தாதான் நீ உண்மையான தெய்வம்.
நாக்குல கற்பூரம் எடுத்து வச்சியா?
ஆமா,
சீக்கிரண்டி, என் வாய் நம்ம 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 அந்த வாயில வைங்கடி.
ஆகட்டும்.
சீக்கிரம் வை வை வைடி வைடி, சீக்கிரம் வை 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 வைடி, சீக்கிரம். என் வாய் நம்ம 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 அந்த வாயில வைங்கடி.
ஆ தாயே, இந்த கற்பூரத்துடைய சூடு என் கையை தாங்க மாட்டேங்குதுமா, என் கையை தாங்க மாட்டேங்குதுமா.
கற்பூரம் சூட கையில கொளுத்தி வைக்கிற உனக்கே கை சூடுத்தாங்கடி.
அம்மா
அதை கொளுத்தி ஆத்தா நாக்குல வைக்கலாமா?
தாயே, உன்னை தவறா நினைச்சிட்டு உன் நாக்கு சூடு தாங்காதுமா.
ஆத்தாக்கு நீராக
இதோ எத்தாரு தாயே. அம்மா, நீ சாப்பிட்டு சந்தோஷமா மலையேறி போயிடுமா.
அம்மா அப்படியே உடம்புலாம் அச்சு போட்டு மாதிரி இருக்குதுமா, உடம்புலாம் நோவுதுமா.
என்னடா என்னத்துக்கா எதுக்கா?
என் மேல சாமி வந்துருக்குமே, கொல்ல மாதிரி வந்துருக்குமே.
ஆ வந்துச்சு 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 வந்துச்சு. ஆ அவ பேர் கொல்ல மாதிரி தான், கொல்ல மாதிரி தான்.
ஏன் உண்மை ஆட்களுக்கா சொல்லிருக்குமே.
ஆ என் மயில நட்டு
ஐயோ என்னம்மா மயில் நினைச்சிட்டு இருக்கிற?
அடா, இந்த பங்குனி மாசத்துல மானத்தை பொந்துக்கணும், எனக்கு மட்டும் மழை வந்து ஊத்திக்குதா? நீ நின்று பார்த்துக்குத.
வந்துச்சு புது வந்துரு.
என்னது வந்துச்சா? நின்னுச்சா? நாம் நினைத்த வண்ணம் அன்னை ரேணுகா பரமேஸ்வரர் வணங்கி முடித்து விட்டோம்.
ஆமா.
உள்ள
ஊத்தாட்டு வீட்டுல போய் தூங்குனா கடற்கரையை சுத்திங்கிற.
ஏய், கடை கடை சுத்தல்றா. ஏண்டா டேய், கடை கடை சுத்தல. பாப்பா வேலூர்ல ஜூஸ் சாப்பிட்டா. என்ன ஜூஸ் கேளு.
நான் ஜூஸு.
அத்திப்பழம் ஜூஸ்.
அத்தி பையன் ஜூஸு.
அத்தி பழம் உடலுக்கு ஆரோக்கியம் சொல்லி சாப்பிட்டேன். ஆரோக்கியம். ஏய், இப்போ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
அரக்கோணம்.
அரக்கோணம்.
சித்தேரி கிராமம்.
எங்க ஊர்ரா?
பெரியபாளையத்தம்மன்.
பெரிய பாளையத்து பவானி அம்மன் இருக்கிறார்.
கோண சுத்திய போடுங்கடா.
அவ சூத்து போனே இருந்தா உனக்கு கேக்குறாங்க யாருன்னா. இப்போது அங்கு செல்ல வேண்டும், புறப்பட்டு வா.